இப்ப நூறுன்னு ஒரு குறியீடு அப்படின்னா, இப்ப நூறுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னா இது எந்தெந்த இடத்துல பயன்படும்? நூறு அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரக்கூடியது என்ன? நூறு அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரக்கூடியது
Police number.
Police, police.
Emergency.
Okay, emergency. வேற?
Police number.
Okay, அதான் இப்போ எமர்ஜென்சி நம்பர். ஓகே, வேற?
சதய நட்சத்திரத்துக்கும்.
ஆ ஓகே, சூப்பர் மேடம். சதய நட்சத்திரம். ம்
Perfect, perfect.
Okay, இன்னொரு வார்த்தை இருக்கு, பாப்போம் சொல்லுவீங்களா? Okay, perfect. ம்
சார் நூறுனா சதம் சார்.
வேற? ஆ சதம். Okay, percentage. ம் வேற? முழுமைன்னு எடுத்துக்கலாமா? நூறு சதவீதம் முழுமையானது. பூரணம்னு எடுத்துக்கலாமா? முழுமை, பூரணம்னு எடுத்துக்கலாம். வேற? வேற நூறு வேற எதுவுமே தோணலையா? சதய நட்சத்திரம் இது சூப்பர், இது அதை விட சூப்பர், பர்ஃபெக்ட், பர்சன்டேஜ், பூரணம், முழுமையான. ஓகே, கிரிக்கெட் லவரா இருந்தாருன்னா என்ன போட்டிருப்பாரு? சச்சின் டெண்டுல்கர் அடிச்சு நூறு சதம்
Century.
Century.
ஞாபகம் வரலாம்.
Century.
Century.
Century, அவர் அடிச்ச சதங்கள் அப்படிங்கிறது ஞாபகம் வரலாம்.